சாய்ராம். என் சாய் சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறட்டும். நம் பாபாவின் அருள், உங்கள் குலதெய்வத்தின் அருள் மற்றும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நம்ம ரொம்ப வாரங்களா தசவதாரத்துல உள்ள ஒவ்வொரு அவதாரம் பார்த்துக்கிட்டே வரோம். மச்ச அவதாரத்துல இருந்து இப்ப இன்னும் 2 அவதாரம் தான் பாக்கி, கிருஷ்ண அவதாரம் அண்ட் கல்கி அவதாரம். ஸோ இப்போ இந்த வாரம் கிருஷ்ண அவதாரத்தை பத்தி பார்க்க போறோம். இப்போ மச்ச அவதாரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். பாபாவுடைய நிறைய குணாதிசயங்கள் வந்து அந்தந்த அவதாரங்கள் கூட வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம அந்த அவதாரம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு புரியுற மாதிரி இருக்கு. கிருஷ்ண அவதாரம் தான் வந்து ரொம்ப அவர் காமிச்சது மக்களுக்கு வந்து கிருஷ்ண அவதாரம் தான் அடிக்கடி அவர் வந்து காமிக்கிறது. கிருஷ்ண அவதாரம் தான் நான் வந்து சொல்லுவேன். நிறைய விஷயங்கள்ல வந்து கிருஷ்ணருக்கும் பாபாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் வந்து உண்டு. அவர் தான் கிருஷ்ணர். ஸோ அதை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஈவன் அவருடைய குறும்புத்தனத்துல எப்படி கிருஷ்ணர் வந்து ஒரு குறும்புத்தனம் உண்டோ எப்போவுமே அவருடைய செய்கையில, அதே மாதிரி கிருஷ்ணருடைய விஷயங்கள் செயல்கள் வந்து நம்மளுக்கு புரியாது ஏன் செய்யறாங்கன்ட்டு, அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதே இது பாபாவும் பண்ணுவாரு. கிருஷ்ணர் வந்து சில இதை தூண்டி கொடுத்து விடுவாரு, பட் அது நல்லா தான் முடியும். நாரதர் மாதிரின்னு வச்சுப்போமே, கிருஷ்ணரே ஒரு நாரதர் மாதிரி தான் பண்ணுவாரு சில சில விஷயங்கள். அதே மாதிரிதான் பாபாவும் இங்க பண்ணுவாரு. அதனால தானோ என்னவோ தெரில, கிருஷ்ணா லீலான்னு தான் சொல்லுவாங்க. கிருஷ்ணர் பண்றதை வந்து கிருஷ்ண லீலைகள் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மத்த மகான்களுக்கு அது சொல்லுவாங்களான்னு தெரியல, பாபாவுக்கு வந்து சாய் லீலா தான் சொல்லுவாங்க. அவருடைய ஒவ்வொரு அற்புதங்களும் வந்து சாய் லீலை அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அந்த லீலையே வந்து என்ன சொல்றது, அந்த அற்புதங்களே ஒரு சுவாரஸ்யமானதா இருக்கும். ஆனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அது எதையோ ஒரு விஷயத்த வந்து புரிய வைக்கிறதுக்காக இருக்கும், ஏதாவது ஒரு பக்தர்களுக்கு, அதாவது ஏதோ ஒரு விஷயம் நல்லது பண்றதுக்காக இருக்கும். அதனாலதான் எப்படி கிருஷ்ண லீலை சொல்லுவாங்களோ அதே மாதிரி இங்க சாய் லீலை அப்படிங்கிறது வந்து சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கிருஷ்ணர் ஆட்சி செய்த இடம் துவாரகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் பிறந்தது மதுரா, அதுக்கப்புறம் கோகுலத்துல வளர்ந்தாரு. ஸோ அப்புறம் ஃபைனலி நம்மளுக்கு வந்து அவர் ஆட்சி செய்த இடம் வந்து துவாரகை. கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் ஆட்சி செய்த இடம் வந்து.
அதே மாதிரி பாபாவும் பிறந்த இடம் வேற இதங்களா இருக்கலாம், ஆனா அவர் ஃபைனலி வந்தது ஷிரடி. ஷிரடியில அவர் தங்கின இடத்துக்கு அவரே வந்து என்ன சொல்லிட்டாரு, இது வந்து துவாரகா மாயி அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. துவாரகை பிளஸ் அவர் எல்லாத்தையுமே ஒரு தாயா கன்சிடர் பண்றதுனால அது அந்த மாயினா அம்மான்னு அர்த்தம். ஸோ அவர் இருந்த அந்த மசூதி அந்த அந்த இடத்துக்கு வந்து துவாரகா மாய் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ அவரே தாய் இடத்துக்கு துவாரகா அப்படிங்கிற ஒரு பேர் அவரே வந்து சூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா அது சேம் அவரை பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து பக்தர்களுக்கு அவர் அருள் பாலிக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜென்மங்கள் மாறலாமே தவிர சேம் கிருஷ்ணர் தானே. ஸோ அதனால அவருக்கு அதுதான் அந்த மசூதி தான் துவாரகா. ஸோ அது அந்த வகையில பார்க்கும்போதும் அவர் கிருஷ்ணர் அப்படிங்கிறது நம்மளுக்கு ப்ரூவ் ஆகுது. அடுத்தது பார்த்தோம்னா, அடுத்தது நீங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாபா வந்து அந்த துவாரகா மாயில அந்த உட்கார்ந்து இருக்கிற போஸ் ஒன்று உண்டு. அந்த சாஞ்சிக்கிட்டு இது பண்றது, உட்கார்ற போஸ் ஒன்று உண்டு. அவர் சாஞ்சிக்கிட்டு ஒரு போஸ் வந்து உண்டு. அது வந்து இந்த போஸ், இது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்கு எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணுன்னா, நம்ம இந்த ஸ்ரீரங்கநாதர் இருக்கார்ல, பள்ளிகொண்ட பெருமாள். ஸோ இது வந்து நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தது. பார்க்கறதுக்கு ரெண்டும் சேம் அதுன்னு தெரியுது. பாபாவும் ரங்கநாதரும் ஒன்று போல படுத்திருக்கிற மாதிரி இருக்கு. என்ன அந்த ஸ்னேக்கு தான் வந்து இல்லாமல் இருக்கு. ஸோ அந்த ஸ்னேக்கு கூட நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ வீடியோவில் பாபா காமிக்கும் போது 5 தலை ஸ்னேக் இருக்கும் அப்படிதானே. ஸோ அதுவே வந்து ப்ரூவ் ஆகுது அவர் வந்து பகவான் தான் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தோம்னா நிறைய வந்து அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து பாபா வந்து கிருஷ்ணரை தான் காமிச்ச மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அவரே ஒரு இடத்துலலாம் கிருஷ்ணர் தான் கிருஷ்ணருங்கிறதே சொல்லியிருக்காரு. அது வந்து ஃபைனலி நான் அது என்ன கதை அப்படிங்கிறது வந்து நான் சொல்றேன். அப்புறம் நம்ம ஒவ்வொரு இதாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன இது பார்க்கலாம், கிருஷ்ணர் சின்ன வயசுல வந்து பயங்கரமா விளையாட்டுத்தனம் பண்ணுவார் அப்படிதானே. அந்த பட்டர் திருடுறது, வெண்ணெய் திருடுறது, ஒவ்வொரு வீட்டில் போய் இந்த மேலே ஏறி அந்த வெண்ணெல்லாம் அப்படி எப்படி வச்சிருப்பாங்களா, அவங்க ஃப்ரெண்டு கூட போய் வெண்ணெயை அதுக்கு மேலே ஏறி நின்று அந்த வெண்ணெயை எடுத்து திருடுறது. தான் வீட்லேயே வெண்ணெய் உண்டு, அவங்களாம் அவங்க வீட்லேயே லட்சக்கணக்கில் மாடு உண்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய அவங்க அப்பா அம்மா வந்து பயங்கர வசதி படைச்சவங்க தான், நிறைய மாடு வச்சு அவங்க வந்து ஒரு பெரிய இது நடத்தினவங்க தான். ஸ்டில் அவர் என்ன பண்ணுவார், அடுத்த வீட்டில் போய் வெண்ணெய் திருடி சாப்பிடுவார், அப்படிலாம் உண்டு இல்லை. அதே மாதிரி பாபாவும் என்ன விளையாட்டுலாம் பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும்ல. ஏன்னா அவர் கிருஷ்ணருங்கும் போது அவரும் சில விளையாட்டுகள் வந்து பண்ணுவார்ல. ஆனால் எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி விளையாடுவாருன்னு சொல்ல முடியாது. எப்படி கிருஷ்ணர் வந்து இந்த கோபியர்கள்ட்ட விளையாடுவாரு, அப்புறம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட இருந்து விளையாடுவாரு, அப்படி பண்ணுவார்ல. ஸோ அதே மாதிரி பாபாவும் சிலவங்கள்ட்ட வந்து விளையாண்டி இருக்காரு. அது நான் இடையிலேயே நான் சொல்லியிருப்பேன். தாத்தியா பாட்டில் இருக்காருல்ல, பைஜாபாய் உடைய பையன், பாபா வந்திருக்க காலத்துல அவர் ரொம்ப சின்ன பையன் தானே அந்த டைம்ல வந்து. ஸோ அவர் வந்து தாத்தியா பாட்டில் என்ன கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன், மாமான்னு தான் பாபா வந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா பாபா வந்து பைஜாபாய் பாட்டில வந்து தன்னுடைய ஒரு சகோதரியா தான் நினைப்பாங்க. அவங்க பைஜாபாய் வந்து தன்னுடைய பிள்ளையா தான் நினைப்பாங்க பாபாவை வந்து. ஸோ அப்படி ஒரு பாண்டிங் ரெண்டு பேருக்குள்ள வந்து உண்டு.
இப்போ இந்த தாத்தியா பாட்டில் கூட அவர் என்ன விளையாட்டுலாம் விளையாடுவாரு அப்படின்னு பார்ப்போமா? சில நேரம் என்ன பண்ணுவாரு, இப்ப தாத்தியா பாட்டில், மகள் சபாதி சொல்லியிருக்கோம்ல, கண்டோபா கோயில் பூசாரி, பாபா 3 பேருமே துவாரகா மயிலெல்லாம் படுக்கிறது உண்டு. தாத்தியா பாட்டில்லாம் ஒரு 12 வருஷம் போல பாபா கூடவே படுத்திருக்காரு, அவர் மேல உள்ள அன்புலாம் வந்து. ஸோ தாத்தியா பாட்டில் கிட்ட அவர் எப்படி விளையாடுவாருன்னா, தாத்தியா பாட்டிலுடைய ஏதாவது ஒரு சாமான், அவருடைய சாமான், இந்த ஷால்லாம் கூட சொல்றாங்க. ஸோ அதை வந்து ஒளிச்சு வச்சிருவாரு போல இருக்கு தாத்தியா பாட்டிலுக்கு தெரியாம. பாபா வந்து ஒளிச்சு வச்சுட்டு அவரு சாதாரணமா திரும்பி வந்து படுத்துக்கிடுவாரு போல இருக்கு. அவன் தாத்தியா பாட்டில் எந்திரிச்சு பார்த்தா காணுமே காணுமே தேடுவான் போல இருக்கு, அவருடைய பொருள் எங்க போச்சு எங்க போச்சு எங்க போச்சுன்னொன்னே. பாபாவும் ரொம்ப இன்னசென்ட்டா என்ன என்ன தேடுற அப்படின்ட்டு வந்து கேட்பாரு போல இருக்கு. காணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே பாபாவும் கூட சேர்ந்து தேடுவாரு. ஐயோ அப்படியோ காணாம போயிடுச்சா உன் பொருள், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு அவர் மகள் சபாபதியையும் கூப்பிட்டுக்கிடுவாரு. எல்லாரும் சேர்ந்து வந்து இப்படி தேடுற மாதிரி எல்லாம் வந்து பண்ணுவாங்க போல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு விளையாட்டு மாதிரி அவருக்கு வந்து சேர்ந்து ஓகே இவர் தான் ஒளிச்சு வச்சாரு அப்படின்னு தெரிகிற மாதிரி. அதே மாதிரி சில நேரம் வந்து தாத்தியா பாட்டில தூக்கி தூங்கிட்டு இருக்கிற நேரம் தூக்கி வெளியில தூக்கி போட்டுருவாங்க போல துவாரகாமாயில மகள் சபாபதி இவரும் சேர்ந்து. அவன் எந்திரிச்சு பார்த்தானா நம்ம எப்படிடா படுத்து உள்ள படுத்திருந்தாலும் எப்படி வெளியில வந்தோம் அப்படின்ட்டுலாம் விளையாட்டு பண்ணுவாரு போல இருக்கு. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைகளுக்குலாம் அங்க ரொம்ப பிளே கிரவுண்ட் இல்லைன்ட்டு துவாரகாமாய்க்கு முன்னால் நின்று தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க போல, கல்லு வச்சுலாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க போல இருக்கு. பாபா என்ன பண்ணுவாரு, இந்த கல்லு வச்சு விளையாடுறதுல அந்த கல்லை ஒரு கல்லை தான் காலை வச்சு மறைச்சு வச்சுக்கிடுவாரு போல இருக்கு. எல்லாரும் கல்லை காணும் கல்லை காணும் தேடுவாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் பாபா தான் வச்சிருக்காருன்ட்டு நீங்க தந்துருங்க அப்படின்ட்டு பாபா சிரிப்பாரு போல இருக்கு. இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் இதெல்லாம் ஒன்லி அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான், எல்லாருக்கிட்டையும் அப்படி விளையாட மாட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு அந்த அவதார புருஷனா மத்தவங்கள்ட்ட பக்தர்களுக்கு பாலிக்கும் போது அவருடைய அந்த ஒரு அந்த முக தேஜஸே மாறிடும் போல இருக்கு. அப்படி பிரகாசமா அது ஒரு அந்த கிருஷ்ணர் சிரிப்பு, அந்த ஒரு சிரிப்போட அது அப்படியே வந்து மாறிடுவார். அதான் நான் சொல்றேன்ல, கிருஷ்ணர் தான் அவர் வந்து இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் விளையாடுறது. ஈவன் தாத்தியா பாட்டில் கூட இருந்துட்டு அந்த கை வச்சு யார் பெரிய ஆளு அப்படின்ட்டு பண்ணுவாங்கல்ல, கையை மடக்கிறதுலாம் வந்து. ஸோ பாபா என்ன பண்ணுவாராம், அப்படி அவர் கையையும் அவங்க ரெண்டு பேரும் இந்த ஆர்ம் ரெஸ்லிங் இப்படி பண்ணுவாங்கல்ல, கையை வச்சுக்கிட்டு விளையாடுறது. ஸோ பாபா வந்து ஃபர்ஸ்ட் மெதுவா பிடிப்பாரு போல இருக்கு தாத்தியா பாட்டில, அப்புறம் கொஞ்சம் ஹெவி, அப்புறம் டைட்டா பிடிப்பாரு போல வேனுக்குன்ட்டு. ஸோ அவனும் என்ன பண்ணுவான், தாத்தியா பாட்டிலும் கூட கொஞ்சம் அவன் உடனே பாபாவை ரொம்ப டைட்டா பிடிக்கிறது திருப்பி அவர் கையை வந்து. உடனே பாபா, ஏன் நீ கைய முறிச்சு புடுவ போல இருக்கே, மெதுவா பார்த்து பண்ணு அப்படின்ட்டு. பாபா கையை முறிக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி வந்து அவரு விளையாடுறதுல வந்து ஆசைப்படுறாரு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து அவர் வந்து தாத்தியா பட்டேல் கூடலாம் விளையாண்டுருக்காரு. ஸோ இதுலலாம் எனக்கு கிருஷ்ணரா தானே எனக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இந்த கதைகள்லாம் படிக்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பா இருக்கும். அந்த கிருஷ்ணர் மாதிரியே எனக்கு வந்து தோணும். இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா உள்ளது என்னன்னா, எப்படி கிருஷ்ணர் வந்து அந்த வெண்ணெய் திருடுறது, இந்த மேல தொங்க போட்டிருப்பாங்கல்ல அந்த காலத்துல வந்து. ஸோ அவரு அவன் ஃப்ரெண்டு மேல ஏறி ஏறி போய் தானே வெண்ணெய் திங்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து இங்கேயும் உண்டு. அது எப்படின்னா, ஒரு அவருடைய பக்தர் ஒருத்தருக்கு ஆஸ்மா பிரச்சனை உண்டுன்ட்டு அவர் தயிர் சாப்பிடக்கூடாது போல இருக்கு. ஸோ தயிர் சாப்பிடக்கூடாது நம்ம பாபா தான் சொல்லியிருக்காரு ஆக்சுவலா. தயிர்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிற பாயிண்ட்லாம் சொல்லியிருக்காரு, அவருக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்கிறனால. ஆனா அவருக்கு வந்து தயிர் சாப்பிடாம இருக்கவே முடியாது. அப்போ அந்த பக்தர் என்ன பண்றாரு, அவர் வீட்டுல வந்து தயிர் சாப்பிட போறாரு. அப்ப வந்து என்ன ஆயிடுச்சு, தயிரை வந்து ஒரு பூனை வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டு ஒரு நாள் வந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அடுத்த நாள் வந்து வேற ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அப்பமும் ரெண்டாவது நாளும் பூனை வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டு. மூணாவது நாள் அவன் என்ன பண்ணா, கீழே வச்சு அதான தட்டி விடுது அப்படின்ட்டு அவன் அந்த எப்படி அந்த வெண்ணெயை தொங்க போடுவாங்களோ அதே மாதிரி அவங்க அந்த அந்த உத்தரத்துல தொங்க போட்டு வைக்கிறாங்க மேலே, அப்படின்னா பூனை மேல வராது அப்படின்ட்டு. பார்த்தா அப்பமும் பூனை வந்து இவன் ஒளிஞ்சிருந்து பாக்குறாரு இந்த பக்தர் வந்து. ஸோ அப்பமும் அந்த பூனை மேல போய் அந்த தயிரை எடுத்து சாப்பிட்டுட்டு இவன் வா பூனை மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு அப்படின்ட்டு அவர் ஒளிஞ்சிருந்து ஒரு கம்பை வச்சு அந்த பூனைக்கு ஒரு அடி, அது கத்திட்டு ஓடி போயிடுச்சு. அப்ப அன்னைக்கு ஈவினிங் வந்து பாபாவை பாக்குறதுக்கு இவர் போறாரு. போகும்போது பக்தர்கள் முன்னால அவர் சொல்றாரு, இவன் வந்து தயிர் சாப்பிடக்கூடாது, அவன் உயிருக்கே ஆபத்துன்ட்டு, அதனால நான் அவனை வந்து காப்பாத்த போனேன்னா அவன் என்ன அடிச்சிட்டான் முதுகுல அப்படின்ட்டு முதுகுல உண்மையாவே வந்து அந்த அந்த கோடை இருந்ததாக வந்து இருந்துச்சு போல. அந்த ரத்த அப்படி நம்மளுக்கு கண்ணிபி இருக்கும்ல, நம்மளுக்கு அப்படி அடிச்சதுல வந்து அது வந்து இருந்துச்சு போல. ஸோ இதெல்லாம் வந்து பாபா அது ஒரு லீலையா பண்ற மாதிரி தானே. அவர் அப்படி பண்ணணும்னு தேவை கிடையாது. மேபி அவருக்கே வந்து அதுல ஒரு விளையாட்டுத்தனம் அந்த கிருஷ்ணருடைய இது கலந்து அவரு பண்ணியிருக்காரு போல இருக்கு. ஸோ எனக்கு இந்த கதையை வந்து படிக்கும்போது, அந்த பூனை கதை படிக்கும்போது எனக்கு அந்த கிருஷ்ணர் தான் அந்த இடத்துல எனக்கு பாபாவா தெரியல, கிருஷ்ணர் தான் எனக்கு தோண மாதிரி இருந்துச்சு. அப்படி ஏறி போய் அவர் வெண்ணெயை திருடுறாருன்னா இங்க தயிரை திருடி இருக்காரு அப்படின்ட்டு. உங்களுக்கும் அப்படித்தானே தோணுது?
ஸோ இப்போ கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாராம், எப்பவுமே வந்து இந்த ஃப்ளூட் வாசிப்பார்ல, அவர் ஒரு பாறை மேல நின்னுதான் ஃப்ளூட் வாசிக்கிறது உண்டு போல இருக்கு. பாபாவும் என்ன பண்ணுவாரு, ஒரு கல்லு மேல தானே உட்கார்ந்து இருப்பாரு. ஸோ அந்த ஒரு கல்லு மேல உட்கார்ந்துதான் அது ஒரு போஸே உண்டு. பாபா உட்கார்ந்துருக்கிற போஸ் இருந்தா கூட இருக்குல்ல. கிருஷ்ணர் வந்து கல்லு மேல நின்று ஃப்ளூட் வாசிப்பாரு. ஸோ அதுவும் ஒரு ஒற்றுமையா வந்து சொல்றாங்க ஆக்சுவலா. அது கூட பாபா கிருஷ்ணர் தான்ங்கிறது நம்மளுக்கு காமிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நார்மலி கிருஷ்ணர் வந்து இந்த கோபியர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து என்னதான் ஒரு பேர் இருந்தாலும் வேற ஒரு பேர் வச்சுதான் கூப்பிடுவாரு போல இருக்கு. இப்ப பாபாவும் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆக்சுவல் பேரை வச்சே கூப்பிட்டுருக்க மாட்டாரு, அவர் வேற பேர் தான் கூப்பிடுவாரு எல்லாருக்குமே. முக்காவாசி அவர்கிட்ட இருக்கிற பக்தர்கள் எல்லாருக்குமே அவர் வேற பேர் வச்சுதான் கூப்பிட்டுருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும்னா தாபோல்கருக்கு ஹேமன் பந்த் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஷாமா நான் சொல்றேன்ல, ஷாமா பாபா கூப்பிடுவாரு. ஆனா அந்த ஷாமாவுடைய ஆக்சுவல் பேரு மாதவராவ் தேஷ்பாண்டே அப்படிங்கிறது. அப்புறம் மகள் சப்பாத்திய வந்து பகத் அப்படிதான் கூப்பிடுவாரு. பகத் அப்படின்னாலே பக்தா அப்படின்னு சொல்றதுதான் அர்த்தம். ஸோ அந்த இடத்துலயே அவர் பகத் பகத் சொல்றதே வந்து ஸோ அவர் வந்து இவரு அவதாரம் அப்படிங்கிறது அவரே ப்ரூவ் பண்றதா ஆயிருது. பகத் பகத் தான் வந்து மகள் சப்பாத்தியை கூப்பிடுவாரு எப்பவுமே வந்து. அதுக்கப்புறம் இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பேரு உண்டு. ராதாகிருஷ்ணமாய வந்து ராம் கிருஷ்ணாமா அப்படிதான் கூப்பிடுவாரு போல இருக்கு. ஸோ இப்படி நிறைய இது எல்லாருக்குமே ஒரு பெட் நேம் வச்சிருப்பாரு. சிலவங்களுக்கு அவங்கவுங்க கேரக்டருக்கு ஏத்தாப்புலையும் கூப்பிடுறது அந்த மாதிரி. இதுலயும் அவர் கிருஷ்ணரை தான் பிரதிபலிக்கிறாருன்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இப்படி பாபா வந்து இந்த விளையாட்டுகள் விளையாடுறதுலாம் நிறைய இப்படி வந்து விளையாடி இருக்காரு. இது ஒரு சின்ன இது, ஏன்னா இதுல வந்து நிறைய நம்ம சொல்லிட்டே போறதை விட இன்னும் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு கிருஷ்ணர் ரிலேட்டடாவே வந்து. இந்த வீடியோ சப்போஸ் ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேல வர்ற மாதிரி இருந்தா 2 எபிசோட்ஸா போடுற மாதிரி பாத்துக்கிடுவேன். ஏன்னா கிருஷ்ணருடைய பிரதிபலிப்பா பாபா நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த கதைகள்லாம் சொல்ல முயற்சி பண்றேன். ஏன்னா உங்களுக்கும் அது ரசிக்கும் அப்படிங்கறதுனாலதான். நான் எப்படி ரசிக்கிறேனோ அதெல்லாம் யோசித்து யோசித்து அந்த மாதிரி நீங்களும் ரசிக்கணும். ஸோ நம்மளுக்கு வந்து பாபா தான் கிருஷ்ணர், கிருஷ்ணர் தான் பாபா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கும் வரணும் அப்படிங்கிறதுனாலதான். அடுத்த ஒரு முக்கியமான கான்செப்ட், நம்மளுக்கு கிருஷ்ணர் வந்து கோவர்த்தன மலையை தூக்கிக்கிட்டு இருப்பார்ல, இப்படி விரல்ல தூக்கிட்டு இருக்கிறதா வந்து கதை உண்டு இல்ல.